ஹலோ ஆல், பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டும் எதுக்கு இவ்வளோ பெரிய சண்டை அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அப்படி என்னதான் நடக்குதுங்க? அதான் பிக் பாஸ்லாம் முடிஞ்சிச்சு, அப்புறம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கலாம். இருந்தாலும் வந்து பிக் பாஸ் ரிலேட்டடான நியூஸ் வரும்போது நம்ம எப்படி அது தெரியாமல் இருக்கிறது? ஏன்னா இவ்வளோ நாள் இந்த ஷோ பார்த்தோம், நம்ம ஒரு எஃபர்ட் போட்டு இவ்வளோ நாளாக ஷோ பார்த்தோம். நம்ம ஸ்ருதிகா உள்ளே இருக்காங்க, அவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்க, உள்ளே வந்து மற்றவங்க எப்படி இருக்காங்க, எந்த அளவுக்கு ஜெனுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்து தான் வந்து நம்ம ஓட்டெலாம் பண்ணுறோம் இல்லையா? அதுக்கப்புறமேட்டு வெளியே வந்து இவங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குது, இவங்க வந்து ஷோலெல்லாம் காமிச்சது கரெக்டாக இல்லை உண்மையான முகமான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு ஷாக்கிங் நியூஸ் வந்து வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ருதிகாவை கரண்வீர் மெஹரா வந்து இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலையாம். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். நிஜமாக தான். ஸோ இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா வந்து கரண்வீரை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் திருப்பி கரண் வந்து ஸ்ருதிகாவை ஃபாலோ. அப்போ இதுக்கெல்லாம் மீனிங் என்னங்க?
பண்ணல.
இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டும் வந்து வீட்டில் நடந்த சண்டை ரிலேட்டடாக வந்து இதை யோசிச்சுன்னு இருக்காங்களா? அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்களா இவங்கன்னு எனக்கு புரியலை.
எதிரி
ஆனால் நம்ம ஸ்ருதிகா வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க, திக்விஜயை ஃபாலோ பண்ணுறாங்க, கரண்வீர் மெஹராவை ஃபாலோ பண்ணுறாங்க, சும்மா ஃபாலோ பண்ணுறாங்க, ஷில்பாவை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஸ்ருதி
ஸ்ருதிகாவுக்கு பிக் பாஸ்க்குள்ளேயும் சரி வெளியும் சரி அவங்க கொடுத்த அன்புக்கும் இல்லைனா அவங்க கொடுக்குற ரெஸ்பெக்ட்டுக்கும் வந்து திருப்பி எதுவுமே கிடைக்காது. திக்விஜய் திருப்பி ஸ்ருதிகாவை வந்து ஃபாலோ பண்ணல, ஸ்ருதிகா ஆனால் ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி சும், கரண், ஷில்பா இவங்க 3 பேருக்கும் வந்து இந்த 4 கும்பல் இருக்கு இல்லையா, ஷில்பா, திக்விஜய், சும், கரண், இவங்க 4 பேரும் 4 பேரையும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன் இந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம ஸ்ருதிகாவை வந்து மூவ் பண்ணிட்டாங்க? அதுதான் வந்து எனக்கு கேட்க தோணுது.
ஸ்ருதிகா
ஸ்ருதிகா பிக் பாஸில் இருந்த வரைக்கும் கரண், சும், ஷில்பா கூட தானே இருந்தாங்க. விவின் கேங்கில் போயிட்டு ஒன்றும் சேரலையே. ஸோ ஒரு கேங்காக தானே வந்து கன்சிடர் பண்ணாங்க. அதில் வந்து ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸ் இருக்கலாங்க, அது எல்லாருக்குமே தான் இருக்கும்.
இப்போ
நம்ம ஃபேமிலியில் 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேருக்கும் ஒரே ஒப்பீனியனாக இருக்கும்? கண்டிப்பாக இருக்காது. எல்லாருக்குமே வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். ஸோ அது எந்த அளவுக்கு வந்து நம்ம சோல்வ் பண்ணி முன்னேறுறோம் அதுதான் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்க்கும்போது ஸ்ருதிகாவும் அந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து சரின்னு படாதது வந்து அவங்க ஓப்பனாக கேட்டுட்டாங்க. ஏன் வந்து எனக்கு ப்ரிஃபரன்ஸ் தரல, எல்லாருமே வந்து கேங்காக தானே இருக்கோம்.
நாம்
ஸோ இன்னொருத்தர் வந்து என்னை பற்றி பேசும்போது நீங்கள் வந்து கேட்கணும் இல்லையா, ஏன் வந்து தட்டி கேட்காம இருக்கீங்க? ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வந்து ஸ்ருதிகாவுக்கு அங்கே போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கு வந்து கரணும் சும்மா வந்து ஒத்துழைக்கல, அவ்வளோதான். இதில் புதுசாக வந்து திக்விஜய் ஸ்டார்டிங்கில் வந்த போது ஸ்ருதிகா கிட்ட தான் வந்து நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ இந்த கரண், சும், ஷில்பாலாம் வந்து திக்விஜய் கிட்ட அந்த அளவுக்கு வந்து பேசலை.
எப்போ
ஸ்ருதிகாவுக்கும் திக்விஜய்க்கும் வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருந்ததோ அந்த டைம்ல இருந்து இவங்க கரண், சும், ஷில்பா 3 பேரும் திக்விஜய் கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இவங்க
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியாதா இவங்கெல்லாம் எதுக்கு எப்படி பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. சரி, இதெல்லாம் கேம் தானே, கேம் முடிஞ்சு எல்லோரும் சரியாரும் பார்த்தா வெளியே வந்து இதே ஒரு எனிமிட்டி வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் எனக்கு புரியலை. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு வன்மமாக ஸ்ருதிகா மேலே அந்த மாதிரி இருக்குது. அவங்க அப்படி என்னதான் பண்ணாங்கன்னு புரியலையே. ஸ்ருதிகா இண்டிவிஜுவலாக அவங்களுடைய கருத்து சொன்னது அந்த அளவுக்கு பெரிய தப்பாங்க. என்னதான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிற எல்லா விஷயங்களும் இல்லைன்னா அவங்க பண்ணுற எல்லா விஷயங்களும் கரெக்டுன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே நிற்கணுமா? அப்படிலாம் கிடையாது. பிக் பாஸே வந்து கடைசியில் ஃபினாலேயில் கூட விவின் டீமு, Karan டீம் அந்த மாதிரி தான் வந்து பார்த்தாங்க. ஸோ அந்த Karan டீமுன்னு சொல்லும்போது 4 பேரும் சேர்த்து தானே பார்த்தாங்க. அப்புறம் வெளியே வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, இல்லை ஃப்ரெண்ட்லியாக இல்லாமல் இருக்கிறது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியல மக்களே, நீங்களே சொல்லுங்கள். திக்விஜய் விஷயத்தில் கூட நிறைய பேருக்கு வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஸ்ருதிகா பண்ணது தப்பு சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். ஸ்ருதிகாவால் வந்து திக்விஜய் வந்து எவிக்ட் ஆகல. ஸ்ருதிகா ரேங்கிங் தான் பண்ணாங்க. ஸோ இந்த ரேங்கிங் டேக்ஸில் யார் வந்து ஓட்டு போட்டு வெளியே அனுப்புனாங்க? ஸ்ருதிகா ஓட்டு போடவே இல்லையே, மற்ற ஹவுஸ்மேட்ஸ் தானே ஓட்டு போட்டாங்க. ஷில்பாக்கு ஒரு சான்ஸ் இருந்தது அந்த ஓட்டிங்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஆனால் அவங்க அது முயற்சி பண்ணவே இல்லை. மற்ற ஹவுஸ்மேட்ஸ் தான் வந்து ஓட்டு போட்டு திக்விஜய் வந்து வெளியே அனுப்புனாங்க. இதுக்கும் ஸ்ருதிகாவுக்கும் என்ன சம்மந்தம்? இதை வச்சுட்டே வந்து இப்போ வெளியே வந்து கூட திக்விஜய் வந்து அந்த ஒரு வன்மத்தில் இருக்கார். இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து இவ்வளோ நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, வெளியே என்ன நடக்குதுன்னு தெரியாமலே. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி தானே இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ஹியூமனிட்டி கூட இல்லையா வெளியே வந்து? இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம்.
ஒருத்தங்க
ஒருத்தவங்க நமக்கு தெரியும்னா நம்ம வந்து அவங்களோட ஐடி கேட்டு ஃபாலோ பண்ணோம். இது யூஸ்வலான ஒரு விஷயந்தான். ஆனால் இவ்வளோ நாள் ஒன்றா வந்து ஒரே வீட்டில் இருந்தவங்க வந்து வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு எதிரியாக நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்னால் யோசிக்கவே முடியல. அப்போ இவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து ஹையில் வச்சுருந்தோம். ஓகே, இவர் வந்து இப்படிப்பட்டவர், சூப்பர், இவர் வந்து தகுதியானவர்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ இதுக்கெல்லாம் என்ன மீனிங்?